ஸ்ரீ குருபியோ நமஹ. சந்தியாவந்தனத்தில் இந்த மார்ஜனம் இருக்கு இல்லையா, புரோக்ஷணம் பண்ணிக்கிறது, அது ஒரு மகோன்னதமான அனுஷ்டானமாக எடுக்கப்பட்டுள்ளது சந்தியாவந்தனத்துக்கு அங்கமாக. இது ஆத்ம சுத்திக்கும் சரீர சுத்திக்கும் பெரிதும் உதவி பண்ணுகிற வகையில் இது அமைஞ்சிருக்கு இந்த அனுஷ்டானமானது. ரொம்ப சிறிய அனுஷ்டானமாக கண்ணுக்கு தெரிந்தாலும் பலன்கள் ரொம்ப ஏராளம். நிறைய இதை பற்றி பல பிரார்த்திலாம் சொல்லியிருக்கா. சுருக்கமாக பார்த்தோம்னா ஆத்ம சுத்திக்கும் சரீர சுத்திக்கும் இது நமக்கு சகாயம் பண்ணுகிறது இந்த மந்திரம். பிரயோகம் கூட ரொம்ப சிம்பிள் தானே. இந்த இடத்துல என்ன பண்ணணும்? முதல்ல பவித்திர வரலால ஜலத்தில் ஓம் அப்படின்னு எழுதி ரெண்டு புருவம் இருக்கு இல்லையா, அது நடுவில் தொடணும். ஓம் கேசவாய நமகான்னு அந்த இடத்துல சொல்கிறது பழக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வேத மந்திரம் ஆரம்பிக்கிறது புரோக்ஷம் பண்ணிக்கும் பொழுது. அது எப்படி பண்ணிக்கணும்? முதல் 7 மந்திரங்களால் புரோக்ஷம் பண்ணிக்கணும். 8வது மந்திரத்தினால நம்ம இரு பாதங்களிலையும் புரோக்ஷம் பண்ணிக்கணும் அல்லது தொடரணும்னு சொல்லுவா. திருப்பி 9வது மந்திரத்தினால திருப்பி புரோக்ஷம் பண்ணிக்கணும். அப்புறம் கடைசியில் வரக்கூடிய ஓம் பூர்புவ சுவகால ஆத்ம பரிசேஷனம் பண்ணிக்கணும். இதுதான் பிரயோகம். சிறிய அனுஷ்டானம் தான். இன்னொரு வாட்டி பார்த்துடலாமா? மந்திரம் நமக்கெல்லாம் என்ன பரிச்சயமான மந்திரம் தானே. ஆபோஹிஷ்டாமயோ புவஹா அப்படின்னு ஆரம்பிக்கிறது இல்லையா? அதிலிருந்து 7வது மந்திரம் என்னது? தஸ்மா அரங்கமாமவஹா, அது வரையில புரோக்ஷணம் பண்ணிக்கணும். 8வது மந்திரமான எஸ்ய க்ஷயாய ஜின்வதா, அதனால அதை சொல்லிட்டு ரெண்டு பாதங்களையும் புரோக்ஷணம் பண்ணிக்கணும் அல்லது தொடரணும்னு சொல்லுவா. திருப்பியும் 9வது மந்திரம் என்னது? ஆப்போ ஜனயதாச்சனகா, அதில் திருப்பியும் புரோக்ஷணம் பண்ணிக்கணும். திருப்பி என்ன பண்ணணும்? ஓம் பூர் பூ வசுவகல ஆத்ம பரிசேஷனம் பண்ணிக்கணும். இதுதான் இந்த மார்ஜனம்ங்கிற விசேஷமான ஒரு அனுஷ்டானம் சந்தியாவந்தத்தில் வரக்கூடியது நண்பர்களே. இதை நம்ம அனுஷ்டானம் பண்ணும்பொழுதே நம்ம ஆத்மா சுத்தி அடையிற மாதிரியும் சரீரம் முழுக்க சுத்தி அடைகிற மாதிரியும் ஒரு மனோபாவத்தோட அந்த தியானத்தோட இந்த மந்திரத்தை, வேத மந்திரத்தை சொன்னோம் என்றால் பலன் 100க்கு 100 நண்பர்களே. அதுக்கப்புறம் மேற்கொண்டு வரக்கூடிய சந்தியாவந்தனத்தை வரக்கூடிய பல அனுஷ்டானங்களுக்கு இது ஒரு ஆதார அனுஷ்டானமாக விளங்குகின்றது என்றால் மிகையாகாது இந்த மார்ஜனங்கிற பகுதி. வேதமாதாவோட அருளால எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், பரமக்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.